ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, nivea Cream பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 32 ருபீஸ்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து நல்லா சூப்பரான ஒரு க்ரீம் தாங்க. இந்த க்ரீம் வந்து நம்ம வந்து நைட் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நைட் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை போட்டுட்டு காலையிலே ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்ப நம்மளோட ஃபேஸ் வந்து சூப்பராக க்ளோவாகவும் ஷைனிங்காகவும் சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ பிளாக்காக இருந்தாலும் இந்த க்ரீம் போடுறப்ப ஃபேஸ் வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் நல்ல ஒரு ஷைனிங்காகவும் இருக்கிறது நம்ம பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. டே க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வந்து நைட் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு சூப்பராக இருக்கும். நார்மல் ஸ்கின், ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா வந்து ஆல்ரெடி இந்த க்ரீமே ஆயிலியாக இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ணுறப்ப இன்னும் ஆயிலியாக தான் ஆகும். வேணாலும் ஜஸ்ட் கொஞ்சமாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் உள்ள. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வெளியில் பார்க்குறதுக்கு ப்ளூ கலரில் இருக்கும். நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப உள்ளே ஒரு அலுமினிய கவர் வச்சுருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா ஒயிட், அப்படியே ஒயிட் கலரில் அந்த க்ரீம் இருக்கும். ஆனால் வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்பவே அது ஆயிலியாகவே இருக்கும். ஆனால் அதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு மேலே ஜஸ்ட் கொஞ்சம் பவுட்ரு போட்டாலே போதும், சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாக்காக இருக்கிறவங்க கூட இது நம்ம நைட் க்ரீமை யூஸ் பண்ணிட்டு காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்ப பிளாக் ஆடுறது போய் நல்ல வெள்ளையாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.